நுட்பமான அறிவும் விவேகமும் கொண்ட kanni rasi அன்பர்களே, இந்த sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கக்கூடிய என்னென்ன பலன்கள், நிறைய பேர் போட்டு பயன்படுத்த கண்டக சனி, அந்த சனி, அதை நினச்சி வருத்தப்படுறதா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நிறைய நல்ல பலன் இருக்குது. கண்டக சனியை நினச்சி வருத்தப்படுறதா, இல்லை கேது விலகுச்சு நினச்சி சந்தோஷப்படுறதா? குரு பத்துலேருந்து ரெண்டு நாலு ஆறாம் ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்த இன்னும் சந்தோஷப்படுறதா? சந்தோஷப்படுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குங்க, கவலைப்படுற விஷயம் கொஞ்சம் தான். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு நிறைய நல்ல பலன் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஹெல்த் வைஸ், பொருளாதார வைஸ், அடுத்த அஷ்டம சனி வரதுக்குள்ளே என்னென்ன விஷயம் பண்ணிக்கணுங்கிறது ஒரு ஃபுல் வியூவாக இருக்கும். இதை இந்த வருஷம் செஞ்சிட்டீங்க, இந்த ரெண்டரை வருஷம் செஞ்சு டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பின் வரும் வருடங்களில் அப்புறம் இந்த ரெண்டரை வருஷம் ஈஸியாக கடந்து போகலாம். அதை பற்றி தெள்ள தெளிவாக பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். நிறைய பேர் வீடியோ போன வீடியோஸ்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்குண்டான பதில் இந்த வீடியோஸில் உண்டு. இந்த வீடியோஸ் பார்க்குறது கமெண்ட் பண்ணிக்கோங்க, அதையும் தரேன். புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களுக்கு ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சில மாதங்களாக பார்த்திங்கன்னா அந்த கேது பகவான் ஒன்றரை வருஷமாக உங்கள் ராசியில் இருந்த மன நெருக்கடி, தொட்டதெல்லாம் தடை, எதுக்கு எடுத்தாலும் அவமானங்கள், தலை சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் பல அனுபவிச்சாச்சு. இந்த கேது விலகுது, sani peyarchi வந்து சில மாதத்தில். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, கண்டகச்சனியாக இருந்தால் கூட உங்களுக்கு தொந்தரவுகள் குறைய போகிறது. இப்போ சில காலம் குரு பார்வையும் உண்டு. குரு விலகினதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல நான் பேச போகிறது திருமணம் என்ற ஒரு சம்பவம். திருமணம் ஏழில் சனி இருக்கும்போது திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்கும். கொஞ்சம் கஷ்ட கடினமாக இருக்கும், கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இப்போ அவர் ஐந்துக்குரியவர் ஆறுக்குரியவர் ஏழில் வரார். உறவில் திருமணத்துக்கு வாய்ப்பு தடையே இல்லைங்க. சொந்தத்துக்கு சொந்தத்தில் பொண்ணு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். kanni rasiக்காரங்களுக்கு குரு பலன் இருக்குது, இல்லை அது தசாபுத்தி பலன் அப்புறம் பார்த்துக்குவோம், அது வாங்க பார்க்கணும். ஆனால் சொந்தக்காரங்களா, தெரிந்த பெண்ணா, இல்லை காதல் சார்ந்த திருமணத்துக்கு நிச்சயமாக நடந்துடும். வெளியே வரவுகளில் பார்க்குற வரவங்களை தான் கொஞ்சம் கொஞ்சம் தடை ஏற்படும். அதற்கு ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பரிகாரம் செஞ்சால் அதுவும் நடந்துடும். அப்போ திருமண தடைங்கிறது ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா உறவில் பாதி பேர் திருமணம் நடக்க போகுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு இந்த ஸ்தானத்தை பார்வை செலுத்துகிறார். ஆறுங்கிறது தொழில், பத்து. அப்போ உங்கள் வேலை என்றதில் உறுதியாக போகிறது. இந்த நேரத்தில் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, பண உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு, இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் உண்டு.
ப்ரொமோஷன் மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் தான் வீடு, இடம், சொத்து இதெல்லாம் வாங்கணும். இப்போ தான் பிளான் பண்ணிக்கணும். அடுத்த இரண்டரை வருஷத்தில் இந்த பிளான்லாம் பண்ண முடியாது. அப்போ இந்த கண்டகச்சனி காலகட்டத்தில் குரு பார்வை இருக்கிற ஒரு வருடங்கள் இருக்கிற நேரத்தில் தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி சொத்து சுகங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். கரெக்டாக கிளவராக பார்த்து பயன்படுத்தி வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்தில் சேர்க்கை உண்டு. அதனால் ஆதாயம் உண்டு. உடல் எடை சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இந்த இந்த இடத்துல குரு பார்க்கறனால அந்த தொந்தரவு வரும். அப்போ அடுத்து வேலையில் பார்த்திங்கன்னா உள்ளூர், வெளியூர், வெளிநாடு சென்று வர வாய்ப்பு அதிகம். வெளிநாடு, வெளி மாநிலங்கள் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் வந்துடுறார். இப்போ அந்த நேரத்தில் வெளியூர் வெளியூர் கிடைக்கும். சில தொலைதூர பயணங்கள் உண்டு. அதெல்லாம் போயிட்டு வந்தாலும் லாபம் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகுதுங்க. நிறைய பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக பிரிஞ்சு அங்கே ஒருத்தங்க இங்கே ஒருத்தங்க, ஹெல்த் வைஸ் பிரச்சனையாக இருந்தால் கூட ஆஸ்பத்திரி ஐசியூ வரைக்கும் போனவங்க ஒரு சிலர், தொடர்ந்து மருத்துவ செலவு அதெல்லாம் குறையிற காலகட்டம். இப்போ ராகு கேது இருக்கே, அது என்ன நன்மை செய்ய போகுதுன்னு அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா போன வருஷம் இருந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் கிடையாது. ஃபஸ்ட்டு ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ ராகு கேது பகவான் இருக்கிறனால அடிக்கடி சர்ப்பம் சார்ந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இன்னும் தொந்தரவு விலகும். இப்போ என்ன பண்ணால் எந்த தொந்தரவு வந்தாலும் உங்களுக்கு ஸ்கேன் தான் ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுங்கன்றுவாங்க. Scan, x ray. ஆனால் அதில் பார்த்தா ஒன்றும் இருக்காது. ஸ்கேன் செலவு வந்தாலும் போகுது, உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, மருத்துவ செலவு இல்லைன்னு சந்தோஷப்பட்டுங்க. ஏன்னா அந்த ஆறில் இருக்கிற அந்த இது அம்சம். ரைட். பத்து பத்தாவது ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பத்துக்குரிய ரெண்டாம் மீட்டர் தொடர்பு இருக்கிறனால ரெண்டு நாள்னா தொழில் சார்ந்த வளர்ச்சி உண்டு, அது சார்ந்த வருமானம் உண்டு. கூட்டு தொழில் மட்டும் கவனம் தேவை. வேலையாட்கள் நிரந்தரமாக இருப்பாங்க. தொழிலுக்காக வாங்கின கடனை அடைக்கக்கூடிய அம்சம் அம்சங்கள் இருக்குது. தொழிலே பார்த்திங்கன்னா அடுத்தது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு ஐடியாஸில் வருகிற காலகட்டம். கூட்டு தொழில் கவனம் திருப்பியும் சொல்லிட்டு போகிறேன். அப்போ இத்தனை கூட்டு தொழிலில் த லக்னம் பார்க்கணும், தசாபுத்தி பார்த்து ஃபைனலைஸ் பண்ணணும். இப்போ தொழில் ரீதியாக ஜாதகம் சாதகமாக இருக்கிறது, வளர்ச்சி பண்ணிக்கங்க. கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, வேறு சூழ்நிலையாக இருந்தாலும் ஜாதகம் பார்க்கணும், தசாபுத்தி அம்சங்கள் பார்க்கணும். அது ரைட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ அருள், குலதெய்வ கோயிலுக்கு அருள் உண்டு. குலதெய்வ ஏன்னா அஞ்சுக்குருவி ஏழில் பயணிக்கிறனால குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அம்சங்கள் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயிலில் திருமணம் வைக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட வேண்டுதல் நிறைய பேர் பெண்டிங் இருக்கும். அதை செய்ய வேண்டிய காலகட்டம். குறிப்பாக அந்த பூமுடி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், பூமுடி கொடுக்கறது பெண்கள்லாம் அதெல்லாம் பண்ண வேண்டியது. திருப்பதியில் மொட்டை அடிக்கிறேன், பழனியில் மொட்டை அடிக்கிற மாதிரி மொட்டை அடிக்கிறது, இந்த முடி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தீர்வு உண்டு. உடலில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த வெரிகோஸ் மாதிரி காலில் அந்த ஒரு பிரச்சனை இருந்தது, வயிறில் ஜீரணசக்தி பிரச்சனை, இதுக்கு தீர்வு வருது. காலுக்கு எண்ணெய் எண்ணெய் சம்மந்தப்பட்டதன் மூலம் கிடக்கும் போது சித்தா, ஆயுர்வேதம் இந்த மாதிரி மெடிசனும் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிட்டு வேலை செய்ய போகிறது. இங்கிலீஷ் மெடிசன் ஒரு சிலருக்கு தான், மற்ற இந்த மெடிசன் செட் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குது, அதை பாருங்கள். இப்போ காம்ப்ரமைஸ்க்கு உண்டான காலகட்டம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சில மாதங்களோ சில நிறைய பேர்த்துக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனது நிறைய பேர், அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் காலம். சனி பகவான் ஏழில் இருக்கும்போது காம்ப்ரமைஸ். எப்பவுமே துலாத்தில் தான் சனி பகவான் உச்சம் பெறுவாங்க. அங்கே தான் நீதி தராசு மாதிரியா. சனி பகவான் ஏழில் வந்துட்டாலே உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்து சால்வ் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு உண்டான ஷேர் என்ன வாங்கிக்கோங்க, உங்களுக்கு உண்டானது என்ன, இட பிரச்சனையா கரெக்டாக இந்த இடத்த இது வரைக்கும் உங்களுக்கு சேரும், ஃபினிஷ் ஆக போகுது. பத்து வருஷம் இருபது வருஷம் இழுத்துட்டு இருந்ததெல்லாம் டக்குன்னு முடிய போகுதுங்கிறது மாற்றுக்கருத்தில். அப்போ கோச்சார் ரீதியாக விளக்கு வ ரொம்ப நாளாக இருக்க வேண்டிய வழக்குகள், பிரச்சனைகள், மேல்முறையீடு போன கேஸெல்லாம் சால்வ் ஆக போகுதுங்க. சார் நான் கீழ்கோர்ட்டில் ஜெயிச்சிட்டோம், மேல்முறையீடு போயிட்டாங்க, லேட் ஆகுது, மேல்முறையீடுன்னு உங்களுக்கு வெற்றி உண்டு. அதை ப்ராசஸ் பண்ணி டெவலப் பண்ண பாருங்கள். இப்போ ஏழில் இருக்கிற சனி பத்தாம் பருவ நாலாம் வீட்டை பார்க்குறார். நாலாம் வீட்டை குரு பார்க்குது. இப்போ சொத்து சுகங்கள் அம்சம் உண்டுன்ட்டேன். இப்போ தாயின் உடல்நிலை, தாயின் உடல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறது, தாயின் உடல் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வழித்தடங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தந்தை இந்த ஒரு ஸ்தானம் தான், தந்தைக்காரகர் சிறிது பாதிப்பு, சின்ன சின்ன பாதிப்பு உண்டு. தந்தை இப்போ தாய் சம்மந்தப்பட்ட சூப்பர், தந்தைக்கு மட்டும் அப்பப்போ உடல் உபாதைகள் வருகிற காலகட்டம், அது சின்ன மருத்துவ செலவாக இருக்கும், அதை மட்டும் பார்க்க வேண்டியது. குறிப்பாக இந்த நேரத்தில் அறுபதாம் கல்யாணம், ஒரு சில ஏதோ ஒரு அறுபதாம் கல்யாணம் அட்டன் பண்ணுற மாதிரி வரும், வாய்ப்பு தான் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. கோயில் கும்பாபிஷேகம் சென்று அன்னதானம் கொடுத்துட்டு வந்துருங்க. குறிப்பாக கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்குறதோ உடல் ஊனமுற்றோருக்கோ கொடுக்கும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அந்த கமெண்ட் பண்ணுறேன். ரைட், யூடியூப்பில் நிறைய கமெண்ட் பண்ணிங்க, அதுக்கு நான் ஆன்சர்லாம் கொடுத்துட்றேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் கேட்ட கேள்விகள் என்னென்னா, எங்களுக்கு உடல் உபாதை மாறி மாறி வந்துட்டுருக்குது, இது ஏதாவது கர்ம தோஷமாக இருக்குமா, செய்வனையாக இருக்குமா, இல்லை கோயில் குலதெய்வ குற்றமாக இருக்குமா? இதான் கேள்வி. இத்தனை கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு சிலர் ஏன் பிறந்தோம், வேறு மாதிரி பிரச்சனை வந்துருமா, உயிருக்கு பங்கம் வந்துருமா, கேள்வியாக தான். ஆயுளுக்கு பங்கம் வருமா, இதெல்லாம். ஃபஸ்ட்டு ஆயுளுக்கு பங்கம் இருக்கிற அம்சம் இல்லை. ஏழில் சனி திக்பலம் பொதுவாகவே இவங்க ஏழில் வரும்போது ஆயுளுக்கு நல்லா இருக்குது, ஃபஸ்ட்டு அதை விட்டுருங்க. உடல் உபாதைகள் இருந்ததான ஒன்று, இனியும் உடல் சின்ன சின்ன உடல் உபாதை இருக்கும், பயப்படுற மாதிரி இல்லை. இந்த சனி சனி சம்மந்தப்பட்டது, செய்வனை சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் முயற்சி செஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. அதை இன்னும் உறுதிப்படுத்த பிரசனத்தின் மூலம் தான் உறுதிப்படுத்தணும். சோழி பிரசனம் இல்லை, அது மாதிரி பிரசனம் போட்டு ஜாமக்கோல் மாதிரி போட்டு அதில் தான் இருக்கா இல்லையா, விலகுவதற்குண்டான காலகட்டம் என்ன, எது பண்ண, எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அதுக்குண்டான பரிகாரம் இறுதியில் கொடுக்குறேன். இந்த ஜென்ரல் பரிகாரம் இருந்தாலும் அதில் தான் தெரியும். ஆக மொத்தம் இனி பிரச்சனை இல்லை, முதல் நடந்ததுக்கு தீர்வு கிடைக்கும். தீர்வு கிடைக்குமா? அதே கிடைக்கும். வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த விஷயத்தை காட்டுது. ரைட். இப்போ ஒரு சில கமெண்டில் கேட்டிருந்தீங்க இன்னொரு கேள்வி, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது. இந்த நரம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி இருந்தது, அதெல்லாம் கேதுவின் கேதுவோட தாக்கம். கேது விலகி விட்டனால அந்த தொந்தரவுகள் இல்லை.
பயப்பட தேவையில்லை. பொதுவாக கரும சனிக்கிழமை சனிக்கிழமை அம்பாள் வழிபாடு நல்லா, அது குறிப்பாக மாரியம்மனை சனிக்கிழமை சென்று வழிபாடு செய்ய செய்ய இந்த பிரச்சனைகள் தீர்வு உண்டு. உங்களுக்கு ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள் இருக்குங்க, அதை சொல்லிட்டு பரிகாரம் சொல்லி முடிக்கிறேன். உங்களுக்கு உண்டான ராசி எண்கள் பார்த்திங்கன்னா ஆறு, எட்டு, அப்புறம் ஐந்து, இந்த எண்களை பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா கடவுள் வழிபாடில் பெண் தெய்வம், அதில் அலங்காரம் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கிற பெண் தெய்வமாக இருக்கும். இல்லைன்னா சப்த கன்னிகள் வழிபாடு, காவல் தெய்வம், இந்த கன்னி கோயில்கள் அடிக்கடி போயிட்டு வரும்போது வளர்ச்சி உண்டு. உங்களுக்கு கண்டகச்சனியான சனியோட தெய்வங்கள் கும்பிடலாம், அது காவல் தெய்வமாக கொடுத்தாச்சு. சனீஸ்வரர் கோயிலுக்கு ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வரணும், போயிட்டு வந்தால் இது இதாயிரும். ரைட். இப்போ ஒரு பரிகாரம் இது எதுக்குன்னா, எத்தனை பிரச்சனை நீர்நிலை உள்ள திருநள்ளாறு ஒரு டைம் சென்று அதை குளத்தில் குளித்து விட்டு வரும் பொழுது உங்களுக்கு இந்த கண்டகச்சனியோட தாக்கம் குறைந்து ப்ளஸ் அதிகரிக்க போகிறது. இதனால் கண்டிப்பாக போயிட்டு வந்தே ஆகணும். இது ஒரு ஜாதக ரீதியாக. அதுவும் குறிப்பாக வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை என்று சென்று வரணும். பொதுவாக சனிக்கிழமை தான் போகக்கூடிய அம்சம் உண்டு. சனி ஸ்தலத்துக்கு போகிறனால, ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்குது, பாதகஸ்தானத்தில் இருக்குது, அந்த கிழமையிலே போய் அவரை சாந்திப்படுத்தக்கூடிய அம்சத்தில் இருக்கிறனால அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு நான் அடுத்த வீடியோஸ் ஆன்சர் மேக்ஸிமம் கமெண்ட்லேயே கொடுத்துட்றோம், இல்லை அடுத்ததில் வந்து கொடுக்குறேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.